அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷல் ரெசிபியாக ரெண்டு விதமான சக்கரை பொங்கல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த சக்கரை பொங்கல் சிறுதானியத்தை வச்சு இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இந்த ரெண்டு பொங்கலுமே டேஸ்ட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எப்பவும் செய்கிற பொங்கலோட ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சி போயிடும். அப்புறம் அடிக்கடி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நான் சொல்கிற அந்த மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக பொங்கல் வரும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப்பு சாமரிசி எடுத்திருக்கேன். சாமரிசி செய்யும் போது எப்பவுமே வறுத்துட்டு தான் செய்யணும். ஏன்னா நம்ம வறுத்துட்டு செஞ்சாதான் பொங்கல் வந்து வெந்து வரும்போது நமக்கு கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும். அது மாதிரி பாசிப்பருப்பு அரை கப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் சாமரிசி ஒன்று எடுத்தீங்கன்னா அரைக்கி கொஞ்சம் கம்மியாக பாசிப்பருப்பு எடுத்து ரெண்டையுமே நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா அலசிடணும். ஏன்னா சாமரிசிலலாம் ரொம்ப அழுக்கு இருக்கும். நமக்கே தெரியும் வறுக்கும் போது லைட்டாக கலர் மாறும். அப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டு அலசி எடுத்துக்கலாம். இப்போ எந்த அளவு அரிசி எடுத்தீங்களோ அதே அளவு வெல்லம் வந்து நான் எடுத்து பாகு காய்ச்சதுக்காக இந்த பக்கம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த அளவு அரிசி வறுத்து வந்தால் நமக்கு சரியா இருக்கும். நம்ம வறுக்கும் போது தெரியும் நமக்கு பருப்புடைய வாசனை நமக்கு வரும். படுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். நம்ம 3-4 தடவையாச்சும் நம்ம அலசி எடுத்துக்கணும். ஏன்னா அது வந்து நிறையா வந்து உமி இருக்கும். அதனால நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அது மாதிரி அழுக்குமே சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் நிறையாவே இருக்கும். அரிசி எடுத்த கப்லேயே 2 கப்பு தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா நமக்கு அரிசி வந்து ஈஸியாக வெந்துடும். நம்ம அரிசி வேகத்துக்கு 2 கப்பு மட்டும் தண்ணி ஊற்றிருந்தோம். இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக எடுத்து நம்ம அரிசி எதில் எடுத்தோமோ அதே கப்பில் தேங்காய் பால் எடுத்து நம்ம இதோட சேர்த்து கலக்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால மிஸ் பண்ணாமல் தேங்காய் பால் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி ரெடி பண்ணி வச்ச அந்த வெள்ளைப்பாகையும் இதில் ஊற்றிடுவோம். உங்களுக்கு வந்து வெள்ளத்தோட சேர்த்து கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இனிப்பு வந்து நல்லா தூக்கலாக இருக்கும். இப்போ சேர்த்து கலந்து விட்டுட்டு இது கூட சுக்கு ஏலக்காய் அதெல்லாம் நுணுக்கி வச்சிருந்தா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த பொடி போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் சேர்த்தாதான் நம்ம பொங்கல் வந்து நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு ஏலக்காய் தூள் எல்லாமே நான் சேர்த்துட்டேன். சேர்த்து ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. நான் எடுத்த அளவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் சுக்கு ஏலக்காய் எல்லாமே கலந்த தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருந்துச்சு. அது மாதிரி நீங்கள் எடுக்கிற அளவு பொறுத்து நீங்கள் சுக்கெல்லாம் கூட்டி குறைச்சிக்கோங்க. இப்போ நெய் ஊற்றி நம்ம தாளித்து கொட்டிடுவோம். நெய் நல்லா சூடாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து முதல்ல முந்திரி திராட்சைலாம் போட்டுறாம பல்லு பல்லாக நறுக்கின தேங்காய் வந்து இதில் சேர்த்துருக்கேன். தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சு நம்ம போட்டு பொங்கலோட சாப்பிடும் போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதுவரை நீங்கள் செஞ்சதில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னும் எக்ஸ்ட்ராவாக நமக்கு டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும் பொங்கலில். இப்போ முந்திரி வந்து எடுத்துட்டு தேவையான அளவு எடுத்து அதையும் போட்டிருக்கேன். போட்டு எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பொங்கலை சேர்த்து கலந்துட்டுட்டு நம்ம பொங்கல் வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ எல்லாத்தையும் கொட்டி கலந்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச அந்த பொருளையும் சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுனா நம்ம சூப்பரான மில்லட் பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான பொங்கல் கூட, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்து நம்ம ஹெல்த்தியான பொங்கல் தான் பார்க்க போகிறோம். கவுனி அரிசி சக்கரை பொங்கல் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப உடம்புக்கு நல்லது. நான் கவுனி அரிசியில் பொங்கல் செய்கிறாந்தா நம்ம முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சிடணும். குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் 7 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊறினா நமக்கு வெந்து வரும், அப்போ தான் நல்லாயிருக்கும் பொங்கலும். இப்போ ஒரு கப்பு எடுத்து நல்லா அலசிட்டு ஊற வச்சதுல 4 கப்பு தண்ணி சேர்த்து 5 விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். 5 விசில் கூடவே கூட வேகும் ஒரு ஒரு அரிசி. நம்ம வேகத்தை பொறுத்து நம்ம விசில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு திறந்து பார்ப்போம். ஊற வச்சா மட்டும்தான் 4 விசில்லையும் அதே மாதிரி 4 கப்பு தண்ணியிலையுமே உங்களுக்கு வேகும். வேகத்துக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால ஊற வச்சு தான் நீங்கள் செய்யணும் கண்டிப்பாக. இப்போ எந்த அளவு நம்ம அரிசி எடுத்தோமோ அதே அளவு நம்ம வெல்லம் எடுத்தால் தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம பாசி பருப்புலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம வெறும் அரிசியை ஊற வச்சு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ சேர்த்து கலந்துட்டுட்டு நம்ம எப்போவுமே பொங்கல் செய்கிற மாதிரி தான் ஏலக்காய்லாம் இதெல்லாம் நுணுக்கி போட்டுட்டு நம்ம வந்து நெய் ஊற்றி தாளிச்சிட வேண்டியதுதான். அரிசி மட்டும் ஊற வச்சு நீங்கள் செய்யுங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஈஸியாக வெந்து வரும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தாளித்து கொட்டிடுவோம். ஏலக்காய், சுக்கு, உப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கணும். சின்ன ஸ்பூனால் தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி சேர்த்து ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு ஒரு கப்பு வந்து நீங்கள் தேங்காய் எடுத்துக்கோங்க. எந்த அரிசியில் எடுத்தீங்களோ அதுலேருந்து பாதி அளந்து எடுத்து நீங்கள் வந்து இதில் சேர்த்துட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் திருவி பூ மாதிரி போட்டுட்டிங்கன்னா நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு நம்ம நெய் ஊற்றி தாளிச்சிட வேண்டியதுதான். நான் 200 தான் அரிசி எடுத்திருந்தேன். இந்த அளவு வந்து நெய் போதும் உங்களுக்கு. நம்ம சிறுதானியத்தில் அந்த ஹெல்த்தியாக சாப்பிடணும் ஆசைப்படுறோம். அதனால் நெய்லாம் ரொம்ப சேர்க்காம, மாதிரி ஆயில் வந்து நெய்யோடு சேர்க்காம வெறும் நெய்யில் மட்டும் நம்ம தாளித்து கொட்டிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ முந்திரி பாதாம் எடுத்து நல்லா புரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கொட்டிடுவோம். இந்த பொங்கலுக்கு நீங்கள் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப பாராட்டுவாங்க, அது மாதிரி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது கூடவே திராட்சையும் நான் போட்டுக்கிறேன். எல்லாமே நம்ம விருப்பம்தான். திராட்சை முந்திரிலாம் நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ பொங்கலுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும் போது இடையில இடையில வாயில் கடிப்படும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பொங்கலில் சேர்த்துருவோம். இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தால் போதும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம பொங்கல் எப்படி வந்துச்சுன்னு பார்ப்போம்.
நம்ம ஹெல்த்தியாக செய்கிறதுனால நெய் கூட அதிகமாக நான் சேர்க்கலை, கொஞ்சம் தான் சேர்த்துருந்தேன். நீங்களும் நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த அளவு சேர்த்தா போதும். இப்போ ஃபுல்லாக எல்லா பக்கமும் கலந்து விட்டுட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா குழைவாகவும் நல்லா நல்லா பைண்டாகி வந்திருக்கு. நம்முடைய கவுனி அரிசி சக்கரை பொங்கலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான இந்த சாமரிசி சக்கரை பொங்கலையும் கவுனி அரிசி சக்கரை பொங்கலையும் நீங்கள் இந்த பொங்கலுக்கு செஞ்சு பாருங்கள். பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேங்காய் பால்லாம் ஊற்றி செஞ்சுருக்கனால ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டுமே ரொம்ப ஹெல்த்தியான பொங்கல், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.